ஜோக்ஸ் பார்த்தோம். டெஸ்லாவுடைய விலை முப்பது லட்சம், டாக்ஸ் முப்பத்தி ரெண்டு லட்சம், மொத்தம் அறுபத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் அப்படின்னு சொல்லி இது பண்ணோம். குறைந்த விலையில வாங்கின க்ரூட் ஆயில் வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்களுக்கு பயன்படவில்லை, அம்பானி அவர்களுடைய பாக்கெட்டை ஃபில் பண்ண தான் உருவ உதவிச்சு. ராகுல் காந்தி அவர்கள் ட்ரம்ப் சொல்றது பொய்ன்னு சொல்லி சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டாரு.
If he has the courage of Indira Gandhi, let him say here, let him say here that Donald, Donald Trump, you're a liar. That you did not make a ceasefire and that we did not lose any planes.
மோடியின் நண்பர் ட்ரம்ப் இந்தியாவுக்கு ஒரு பெரிய பரிசை கொடுத்திருக்காரு. Twenty five percentage tariff for India from August one அப்படின்னு சொல்லி டிக்ளேர் பண்ணியிருக்காரு. நேற்று தான் பாராளுமன்றத்தில் திரு ட்ரம்ப்பை வைத்து பெரிய சர்ச்சை நடந்து முடிந்திருக்கிறது. ராகுல் காந்தி அவர்கள் ட்ரம்ப் சொல்றது பொய்ன்னு சொல்லி சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டாரு. எந்த உலகத் தலைவரும் என்னிடம் பேசவில்லை அப்படின்னு சொல்லி திரு மோடி அவர்கள் பாராளுமன்றத்தில் பேசினார். பேசிய கொஞ்ச நேரத்தில் ட்ரம்ப் அவர்கள் வந்து திருப்பியும் எல்லாம் என்ன சொல்றாங்க, இருபத்தி ஒன்பதாவது தடவை ட்ரம்ப் இதை சொல்றாரு, நான் தான் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் மத்தியஸ்தம் செய்து வைத்தேன், ட்ரேட் அஃபெக்ட் ஆகும்னு சொல்லி, இல்லைன்னா ட்ரேட்ல பிரச்சனை வரும்னு சொல்லி மத்தியஸ்தம் செய்து வைத்தேன் கருத்தை மீண்டும் நேற்று திருப்பியும் சொன்னாரு. அதற்கு உடனே அடுத்த அஸ்திரமாக என்ன பண்ணிட்டாரு, India will have twenty five percentage tariff அப்படின்ட்டாரு. ஏற்கனவே டிஸ்கஷன்ஸ் போயிட்டு இருக்கு, இந்தியாவிற்கும் அமெரிக்காவிற்குமான டிஸ்கஷன்ஸ் போயிட்டு இருக்கு. இந்த டாரிஃபை வந்து குறைக்கணும், பதினெட்டு சதவீதத்திற்கு கீழாக கொண்டு வர வேண்டும் அப்படின்ற அந்த ஒரு கருத்தை வைத்து தான் நம்ம வந்து நெகோசியேட் பண்ணிட்டு இருக்கோம். பட் ட்ரம்ப் அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்தியாவுடைய இருக்கக்கூடிய டாரிஃப், இந்தியா போடுற டாரிஃப், இந்தியா போடுற டாக்ஸ், இம்போர்ட் டியூட்டி வேறு எந்த நாடும் போடாத அளவுக்கு வந்து ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. இதனால அமெரிக்க பொருட்களுக்கு இந்திய சந்தையில வந்து ஒரு காம்படிட்டிவ் பிரைஸ்ல வந்து பண்ண முடியல, பிசினஸ் பண்ண முடியல அப்படின்ற அந்த ஒரு கருத்தை முன்வைத்திருக்கிறார். டெஸ்லா வந்திருக்கு, நம்ம பல ஜோக்ஸ் பார்த்தோம். டெஸ்லாவுடைய விலை முப்பது லட்சம், டாக்ஸ் முப்பத்தி ரெண்டு லட்சம், மொத்தம் அறுபத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் அப்படின்னு சொல்லி இது பண்ணோம். இந்தியாவை பொறுத்தவரை இந்தியா வந்து ஒரு strong E V system, electric vehicle eco system வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்க. பல மாடல் கார்கள், மஹிந்திரா, டாடா, பல மாடல் கார்கள் வந்து இந்தியாவிலேயே உற்பத்தி செய்யப்பட்டு இந்தியாவில் சந்தைக்கு விலைக்கு வந்து கொண்டு இருக்கிறது. அவங்கெல்லாம் இதே range twenty six twenty seven lakhs. இப்போ இந்த டேரிஃபை குறைச்சா என்ன ஆகும் அப்படின்னா, இந்தியாவில் உற்பத்தி ஆகக்கூடிய, இப்போ அவர் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் டேரிஃப்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இப்போ நம்ம அந்த டேரிஃபை குறைக்கணும் அப்படின்னு பேசினா அவர் என்ன சொல்வார், ட்ரம்ப் அவர்கள், நீங்க வந்து அமெரிக்க பொருட்களின் மீதான டேரிஃபை குறைங்க அப்படின்னு சொல்லி சொல்வார். ஸோ குறைக்கும் போது என்ன ஆகும்னா, இந்த இவி வெஹிக்கிள்ஸ் ரொம்ப அடிவாங்க. ஏன்னா டெஸ்லா இருக்கு, டெஸ்லாவுடைய விலை ரொம்ப கம்மி, முப்பது லட்சம். நம்ம அந்த Mahindra latest E V or Nexon எல்லாமே அந்த ப்ரைஸ் ரேஞ்சில் தான் வந்து கொண்டு இருக்கிறது. ஸோ டெஸ்லா வரும்பொழுது இந்திய பொருட்களை யாராவது வாங்குவாங்களா, ரெண்டும் ஒரே ப்ரைஸ் ரேஞ்சில் இருக்கும் பொழுது அப்படின்ற அந்த கேள்வி ரொம்ப முக்கியமாக இருக்கு. அதை விட முக்கியமாக இந்தியாவுடைய ஆப்பிள் க்ரோவர்ஸ் ரொம்ப அஃபெக்ட் ஆவாங்க. வாஷிங்டன் ஆப்பிள்ஸ் ரசித்து ருசித்து சாப்பிட்ருப்பீங்க, அதோடைய விலையை ரொம்ப குறைஞ்சு போயிடும். சிம்லா ஆப்பிள்ஸ், நம்ம நம்ம ஊர் ஆப்பிள்ஸ் வந்து அந்த இதோடு போட்டி போட முடியாத ஒரு சூழல் ஏற்படும். இதனால தான் இந்தியாவில் வந்து சில விஷயங்களுக்கு வந்து அந்த இம்போர்ட் டியூட்டியை ஜாஸ்தியாகவே வச்சிருந்தோம். இப்போ ட்ரம்ப் வந்து இருபத்தைந்து சதவீதம் டாரிஃப் அறிவிச்சிருக்காரு அப்படின்னா அது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை உருவாக்கும். அவர் டார்கெட் பண்றது யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா அம்பானி குரூப்பை டார்கெட் பண்றாரு. என்ன சொல்றாரு, ரஷ்யாலேருந்து நீங்க வந்து என்ன வாங்குறீங்க, ஆயில் வாங்குறீங்க குறைஞ்ச விலைக்கு வாங்கி அதை அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்கிறீர்கள், அதுக்கு வந்து டாரிஃபே இல்லைன்னா எப்படி? நாங்கள் ஏற்கனவே ரஷ்யா மேல சாங்ஷன்ஸ் கொடுத்துருக்கோம், ரஷ்யா வந்து தொடர்ந்து யுக்ரைனை தாக்கி கொண்டிருக்கிறது, விளாடிமிர் புட்டின் அவர்கள் வந்து உக்ரைன் மீதான தாக்குதலை நிறுத்தவே இல்லை, தொடர்ந்து அதை ஜாஸ்தியாக்கிட்டே போறாரு. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில நீங்க ரஷ்யா கிட்ட இருந்து ஆயிலை வாங்கி அந்த இதை எங்களுக்கு கொடுத்தீங்கன்னா நாங்கள் எப்படி ஏற்றுக்கொள்வோம் அப்படின்றாரு. அதே போல ரஷ்யாவிலிருந்து இந்தியா ஆயுதங்களையும் வாங்கி கொண்டிருக்கிறது. உலக நாடுகள் எல்லாம் வந்து ரஷ்யா மேல சாங்ஷன் கொண்டு வந்தாங்க, ரஷ்யால இருந்து குரூட் ஆயில் வாங்கக்கூடாதுன்னாங்க. ஆனா இந்தியா என்ன சொல்லுச்சு, இல்ல ரஷ்யா எங்களுடைய நீண்டகால நண்பர், இதை வந்து நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், நாங்கள் ரஷ்யா கிட்ட இருந்து வாங்குவோம் அப்படின்னாங்க. என்ன கொடுமை அதுலன்னா, குறைந்த விலையில வாங்கின குரூட் ஆயில் வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்களுக்கு பயன்படவில்லை, அம்பானி அவர்களுடைய பாக்கெட்டை ஃபில் பண்ண தான் உருவ உதவிச்சு. இப்போ அது பாதிக்கப்பட வாய்ப்புகள் இருக்கிறது. விஷயங்கள்ல என்ன நடக்க போகிறது, இதனால எந்தெந்த நிறுவனங்கள் பாதிக்கப்பட போகிறது. இதுல இன்னொரு முக்கியமான பிரச்சனை என்ன அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே தெரியும், இந்திய மாணவர்கள் நிறைய பேர் மேல் படிப்பிற்காக அமெரிக்காவோட யூனிவர்சிட்டிஸ்ல போய் படிப்பாங்க, what ever fees afford பண்ணுவாங்க, ஸ்காலர்ஷிப் கிடைச்சி போவாங்க. இது வரைக்கும் அவங்களுக்கெல்லாம் வந்து விசாஸ் எந்த பிரச்சனையும் இல்லாமல் கிடைச்சிட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போ இந்த வருடத்துல எல்லாருக்குமே ப்ராப்ளம். செப்டம்பர்ல அட்மிஷன் ஸ்டார்ட் ஆகுது, ஆனால் விசா பத நிறைய பேருக்கு கிடைக்கவே இல்லை, விசா டைம் ஸ்லாட் கிடைக்கல. இது ஒரு பெரிய இதை வந்து மாணவர்களிடையே ஒரு மிகப்பெரிய ஒரு அச்சத்தை உருவாக்கி இருக்கிறது. அட்மிஷன் வாங்கின மாணவர்கள் எதிர்காலத்தை என்ன ஆகுமோ, நமக்கு படிப்புக்கு வாய்ப்பு கிடைக்குமோ கிடைக்காதோ அப்படின்ற அந்த இதெல்லாம் இருக்கு. இந்த விஷயங்களை பத்தியும் கண்டிப்பா டிஸ்கஸ் பண்ணுவாங்க. அவர் டாரிஃப் போடும்போது இது எல்லாம் போகும். இந்தியாவில் இருக்கக்கூடிய உற்பத்தியாளர்களுக்கு ஒரு கடினமான சூழல் அவர்களை எதிர்நோக்கி கொண்டிருக்கிறது. எப்படி போக போகிறது, என்ன நடக்க போகிறது பொறுத்திருந்து பார்ப்போம். ரொம்ப நாள் இருக்க வேண்டாம். இமீடியட்டா I think both governments will discuss and try to bring a solution. பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.